மூன்று தசாப்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பல வருடங்கள் கடந்தாலும் அதன் வடுக்களை உடலிலும் மனதிலும் சுமந்து வாழும் அநேகமான முன்னாள் போராளிகளின் இன்றைய நிலை பல்வேறு கேள்விகளுக்கு வித்திடுகிறது. புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட முன்னாள் போராளிகளுக்கு மாதாந்தம் மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் இத்தகைய கொடுப்பனவு தமக்கு கிடைக்கவில்லை என்றே அநேகமான முன்னாள் போராளிகள் கூறுகின்றார்கள்.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் பலர் மன்னார் மாவட்டத்தில் தமது குடும்பத்தாருடன் இணைந்து தற்போது வாழ்ந்து வருகின்றனர். மடு பிரதேச செயலக பிரிவின் பெரிய பண்டிவிரிச்சான் கிழக்கைச் சேர்ந்த பிலிப்பு ஆண்டன் ராபின்சனும் இவர்களுள் ஒருவராவார். யுத்தத்தில் ஒரு காலை பறிகொடுத்த நாற்பத்தி மூன்று வயதான இந்த முன்னாள் போராளியின் மற்றைய காலும் வலுவான நிலையில் இல்லை. இவரது உடல் முழுவதும் யுத்த வடுக்களுக்கோ பஞ்சமில்லை. பாடசாலை செல்லும் தனது பதினான்கு வயது மகன் மற்றும் நோய்களால் பீடிக்கப்பட்டுள்ள மனைவிக்காக நாளாந்தம் வாழ்க்கை போராட்டத்தில் ஈடுபடுகின்றார் ராபின்சன். எழுந்து நிற்பதற்கு வலுவற்ற நிலையில் வீட்டிலேயே துவிச்சக்கர வண்டி திருத்தும் நிலையம் ஒன்றை நடத்தி குடும்பத்தை வாழ வைக்கும் முயற்சியில் இவர் ஈடுபட்டுள்ளார். மாதாந்த சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டியுள்ளமை ராபின்சனை மேலும் பொருளாதார சிக்கலுக்குள் தள்ளிவிடுகின்றது.
தடுப்புல இருந்து ரெண்டு வருஷமா தடுப்புல இருந்தேன். இருந்து வந்து ஆனா இப்போ கஷ்டம் மத்தியில இருக்கிறேன். வந்த அப்புறம் முதல் வந்தோடனே உதவி செய்றாங்க, சின்ன சின்ன உதவிகள் செய்றாங்க. பிறகு ஒரே செய்றாங்க. பிறகு அதுக்கு பிறகு இப்போ போம்களை நிரப்பின்னு போறாங்க. ஆனால் ஒரு பேரும் அந்த உதவி செய்த மாதிரி இல்லை. சைக்கிள் தொழிலாயும் பெரிய உழைப்புண்டு இல்லை. இப்போ கஷ்டம் மத்தியெல்லாம் போகிறேன். அரசாங்கத்தாலையும் பெரிய உதவி இப்போ ஒன்றும் கிடைக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. மாதம் மாதம் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு ஊசி போடுறது போகிறது போயிட்டு வர எல்லாம் செலவெல்லாம் எனக்கு பெரிய கஷ்டம் மத்தியெல்லாம் நான் போய்கிட்டு இருக்கிறோம்.
புனர்வாழ்வு பெற்று வீடு திரும்பியதன் பின்னர் பல்வேறு அனைத்தும் வார்த்தைக்கு மாத்திரமே மட்டுப்பட்டுள்ளதாக ராபின்சனின் மனைவி மெர்சி ரெஜினா கூறுகின்றார்.
எதுவும் கேட்டால் வந்து பதிகிறாங்க, அளவு எடுக்கிறாங்க, செய்கிறாங்க, போன் நிரப்புவாங்க, சைன் வாங்குவாங்க, கொண்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு எந்த ஒரு முடிவும் எங்களுக்கு பிறகு வந்து எங்களுக்கு எந்த உதவியுமே கிடைக்கிறது இல்லை. திரும்ப திரும்ப எதுவும் வருத்தம் பிரச்சனைண்டா ஒன்றும் செய்யலாது, ஒரு உதவியும் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. சைக்கிள் வராட்டி எங்களுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டம்தான்.
விவசாயத்தில் ஈடுபடுவதற்கு உடல்நிலை ஒத்துழைக்காத நிலையில் தன்னம்பிக்கையுடன் குடும்பத்துக்காக வாழ்க்கை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார் ராபின்சன். அதிகாரிகளின் அசமந்த போக்கினால் தொடர்ந்தும் சிரமத்தை எதிர்நோக்கி வரும் முன்னாள் போராளிகளுக்கு மாதாந்த கொடுப்பனவு மற்றும்